வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் and welcome back to Cinema Junkie. லேட்டஸ்டா வரும் சூடான சினிமா செய்திகள் உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் நம்ம பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் உருவாகியிருக்கும் LIK திரைப்படம் அடுத்த மாதம் டிசம்பர்ல திரைக்கு வர ரெடியாக இருக்கு. சமீபத்துல இந்த படம் ப்ரொடியூசர் லலித் முழுசா பார்த்துட்டு ஒரு தில்லான முடிவை எடுத்திருப்பதாக பரபரப்பான செய்திகள் வந்திருக்கு. அதோட முழு விவரங்களையும் இந்த படம் ஹிட் அடிக்க என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். LIK திரைப்படம் பலமுறை ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லப்பட்டு இப்போ இறுதியா டிசம்பர் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு அறிவிக்கப்பட்டது. ஆனா அந்த தேதியிலையும் ரிலீஸ் ஆகுமா என்னன்னு சந்தேகம் எழுந்திருக்கு. அதுக்கான காரணம் இந்த படத்தோட OTT உரிமை இன்னும் விற்பனையாகலைன்னு சொல்லப்படுது. சமீப காலமா OTT நிறுவனங்கள் ஒரு வருடத்துக்கு குறிப்பிட்ட அளவு மூவிஸ் தான் வாங்குவோம்னு முடிவு செய்திருக்காங்களாம். இதனால பல பெரிய படங்கள் OTT டீல்ஸ்ல சிக்கல் வந்திருக்கு. அந்த லிஸ்ட்ல LIK படமும் சேர்ந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்குது. அதனால OTT நிறுவனங்கள் இந்த படத்தை அடுத்த வருடம் ரிலீஸ் பண்ணும் பிளான்ல தான் வாங்குவாங்கன்னு தகவல் இருக்கு. இதனால இந்த படம் இந்த வருடம் ரிலீஸ் ஆகுறது குறித்து சிக்கல் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா இந்த சமயத்துல தான் ப்ரொடியூசர் லலித் முழு படத்தையும் பார்த்திருக்காராம். படத்தை பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனாராம். இளைஞர்களுக்கே இல்லாம குடும்பங்களும் ரசிக்கும் ஒரு படமா LIK இருக்கும்னு அவர் நம்பிக்கை தெரிவித்திருக்காராம். அதனால OTT உரிமை விற்றாலும் விற்காவிட்டாலும் இந்த படத்தை டிசம்பர் 18ஆம் தேதியே ரிலீஸ் செய்யற தில்லான முடிவை லலித் எடுத்திருக்காராம். இப்போ இந்த LIK hit அடிக்க முக்கியமான சில காரணங்கள் இருக்குது. முதல் காரணம் இதோட டிஃபரண்ட் கதைக்களம். இந்த படம் Science Fiction ஜான்ரால தமிழ் சினிமா இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு புதுமையான படமா உருவாகி இருக்குது. இதுக்காகத்தான் இந்த படத்துக்கு பெரிய ஹைப் கிடைச்சிருக்கு. வித்தியாசமான ஸ்டோரி இருக்கிறதுனால மட்டும் இல்ல, எல்லா வயதினரும் ரசிக்கக்கூடிய கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ்களும் இதில் சேர்க்கப்பட்டிருக்குமாம். இளைஞர்களும் குழந்தைகளும் குடும்பங்களும் ரசிக்கக்கூடிய படம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம லவ் மற்றும் காமெடி போர்ஷன்ஸ் சற்று அதிகமா இருக்குமாம். இப்போதைய சூழலில் ஒரு பெர்ஃபெக்ட் ரொமான்டிக் காமெடி படம் வந்தா அது நிச்சயம் பெரிய சக்சஸ் அடையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அந்த வகையில் எல்ஐகே பெரிய ஹிட் அடிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்த முக்கியமான காரணம், பிரதீப் ரங்கநாதன் முதல் முறையா எஸ்.ஜே. சூர்யாவோட கூட்டணி அமைத்திருக்கார். இந்த காம்போ பெரிய அளவுல பேசப்படும் என்பதில் எல்லோரும் உறுதியாக இருக்காங்க. அதோட அனிருத் திசையிலும் முதல் முறையா பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிருக்கார். விக்னேஷ் சிவன் பிரதீப் ரங்கநாதன் கோம்போவுமே ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி நிறைய ஹைலைட்டுகளை கொண்ட எல்ஐகே திரைப்படம் இந்த வருடத்திலேயே பெரிய ஹிட்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம சினிமா ஜங்கி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.